இந்த வழக்கு விசாரிச்ச நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஜூலை 6ஆம் தேதி வந்து இந்த மாணவர்களுக்கான கவுன்சிலிங் வந்து நடைபெறணும் முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி விசாரிச்சா அது நடக்காது, அதுக்கு எதனா பாதிப்பு வரும். அதனால இந்த வழக்கு போட்டாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஜூலை 8ஆம் தேதி வந்து விசாரிக்கிறதா வந்து தள்ளி வச்சு. அப்ப என்னத்துக்கு நாங்க வந்து மாணவர்கள் எல்லாருமே வந்து வழக்கு தொடுத்தாங்க? இங்க முறைகேடு நடந்திருக்குது, இங்க அநீதி இழைந்திருக்குது, நடந்திருக்குது, அதை நீங்க விசாரிச்சு முறையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதால தான் வழக்கு தொடுத்தாங்க.
ம். கண்டிப்பா.
ஆனா தேசிய தேர்வு முகமைகளோட கூட்டு வச்சு உச்ச நீதிமன்றமும் வந்து இப்படிப்பட்ட செயல ஈடுபட்டிருக்கு. இந்த தேர்வு நடந்த சென்டர்ஸ் பத்திலாம் நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ஓ.
குறிப்பா வந்து இந்த ஹரியானால 6 பேர் வந்து முழு மதிப்பெண் எடுத்தாங்க இல்லையா, ஒரே சென்டர் சார்ந்தவங்க. அந்த சென்டர் யாரோடது அப்படின்னா அது ஒரு பிஜேபி ஆளோடது. இந்த ஹர்தயால் பப்ளிக் ஸ்கூல்ல எழுதணும் சென்டர்ல எழுதுனாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் தான் கருணை மதிப்பெண் அளிக்கப்பட்டது. அங்கேயும் எல்லாருக்கும் அளிக்கப்பட்டதுன்னா அங்கேயும் எல்லாருக்கும் அளிக்கப்படல. அங்க அந்த தேசிய தேர்வு முகமைக்கு விண்ணப்பிச்சாங்களோ, யார் யார் விண்ணப்பிச்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அளிக்கப்பட்டிருக்கு.
ஓ.
அப்ப இதுவே மிகப்பெரிய சந்தேகம். நீ கருணை மதிப்பெண் அளிக்கப்பட்டா எல்லாருக்கும் தானே போட்டிருக்கணும், அதே விண்ணப்பிச்சவங்க மட்டும் போறாங்க, அப்ப விண்ணப்பிச்சவங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. தனியார் மயத்தோட கார்பரேட் மயத்தோட விளைவு தான் இன்னைக்கு வந்து நீட் தேர்வு வந்து கொண்டு வந்ததா இருக்கட்டும், அது வந்து அதுக்கான கற்பித்தல் வந்து அந்த பப்ளிக் ஸ்கூல், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் நடக்காம அதுக்குன்னு ஒரு கோச்சிங் சென்டர் உருவாக்குனதா இருக்கட்டும், இதெல்லாமே கார்பரேட் மயத்தை சார்ந்த நடவடிக்கை தான். இதோட விளைவு அதுதான். India முழுக்க 10 ஆண்டுகளில் 70 முறை வந்து வினாத்தாள் கசிவு ஏற்பட்டிருக்கு.
ம்.
குறிப்பா குஜராத்ல வந்து அடிக்கடிக்கு நடக்கிற ஒரு நிகழ்வா வந்து இது மாறி இருக்கு அப்படின்றதான்.
இயல்பான ஒரு போக்காவே இருக்கு இதெல்லாமே.
ஆமா இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா கண்டு காணாம இருக்காங்க. காரணம், இது ஒரு RSS நிறுவனம் எடுத்து நடத்துற ஒரு தேர்வு.
Vinavu வாசகர்கள் வணக்கம், நான் உங்கள் மதி. இன்று நம்முடன் நீட் முறைகேடு மற்றும் அதன் பின் RSS mafia கும்பல், இதை பற்றி விவாதிக்க தோழர் தீரன் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வு அது வந்து மிகப்பெரிய மோசடி நடந்ததுக்கு நம்ம பார்த்திருப்போம். அதை எதிர்த்து பல பேர் வந்து போராடி இருக்காங்க, பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கோட விசாரணை தான் வந்து நேற்று வந்து நடந்துச்சு. இது வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர் நீதிபதி தலைமையில வந்து நடந்துச்சு. அதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சென்டர், அந்த முறைகேடுகள் நடந்துச்சு, அந்த சென்டர்களோட தகவலை கண்டறியறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, அப்புறம் அந்த மாணவர்களோட எண்ணிக்கை, அந்த முறைகேடு மூலியமா பலனடைந்த மாணவர்களோட எண்ணிக்கை, அவங்களோட அடையாளங்களை கண்டறிய என்ன பண்ணிருக்கீங்க, அதை கண்டறிஞ்சு நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தேசிய தேர்வு முகமைகிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க தோழர். இந்த வழக்கை வந்து 11ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. அப்போ இதை வந்து எப்படி பார்க்கறது, இதோட பின்னணி என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க தோழர்.
அதான் தோழர், இந்த ஆண்டு நடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த மருத்துவ படிப்புக்கான இளநிலை நுழைவுத் தேர்வு தான் நீட் எக்ஸாம். அது வந்து எப்போ நடந்ததுன்னா மே மாதம் 5ஆம் தேதி நடந்தது. அதோட முடிவு வந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி வந்து அறிவிப்பு தான் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் India வை எதிர்பார்த்து கொண்டிருந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியாகிற ஜூன் 4ஆம் தேதி வந்து காலையில வந்து வெளியிட்டாங்க.
ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் தான்
ஆமாம், பெரிய அதிர்ச்சியான தகவல் இது. வந்து நம்ம எதுக்கு உணர்த்துனா, இங்க மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது வந்து நமக்கு உணர்த்துது. அதனாலதான் வந்து அதை மறைக்கணும், இதை பேசும் பொருள் ஆக்கக்கூடாது. அதனால 2024 நாடாளுமன்ற தேர்தல் எல்லாரும் அதுல வந்து எதிர்பார்த்துக்கிறாங்க. அப்ப இதை மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம்.
இது ஃபோக்கஸ் பண்றது மூலியமா அதை மறந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அப்படி இருந்தான்.
ஓகே
இதுல என்ன முறைகேடு நடந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட எந்த ஆண்டும் இல்லாத, இது வரைக்கும் இல்லாத 67 பேர் வந்து முழு மதிப்பெண் வந்து பெற்றிருக்கிறாங்க, 720 மதிப்பெண். குறிப்பா ஹரியானால ஒரே சென்டர்ல எழுதின 6 பேர் வந்து முழு மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. அங்க வந்து 2 பேருக்கு வந்து மார்க் வந்து குளறுபடியா வந்து கொடுத்துருக்குறாங்க. குறிப்பா வந்து 719, 718ன்ற மார்க்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல ராஜஸ்தான்ல வந்து 11 பேர் வந்து முழு மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆனது அப்படின்றதெல்லாம் வெளியே வந்துடுச்சு. இங்க மிகப்பெரிய வந்து ஊழல் நடந்திருக்குது அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அதே போல கிட்டத்தட்ட 1563 பேருக்கு வந்து கருணை மதிப்பெண் வந்து அளிச்சிருக்கிறாங்களாம். இதை எதிர்த்து மாணவர்கள் ஜனநாயக சக்தியில எல்லாம் போராட ஆரம்பிச்சாங்க. வழக்கம் வந்து தொடுத்தாங்க. அதாவது கருணை மதிப்பெண் வந்து ரத்து செய்யணும், இந்த தேர்வு வந்து மீண்டும் வந்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு தொடுத்தாங்க பல்வேறு பேர். அந்த வழக்கை விசாரிச்சவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றதுதான் இங்க முக்கியமான விஷயம். முறைகேடுகள் நடந்திருக்குது, அந்த முறைகேடு விசாரிச்சு தான் அதை ஸ்டாப் பண்ணி வச்சு அதை விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்.
போகணும்.
ஆனா இங்க அப்படி இல்லை, மாறா நடந்திருக்குது. என்னன்னா முன்னாடியே வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டுச்சு. அதே மாதிரி வந்து என்னன்னா ரீடெஸ்ட் வந்து நடத்துறோம் அப்படின்னு வந்து குழு அமைச்சு வந்து தேசிய தேர்வு முகமை வந்து சொல்லிட்டாங்க. ரீடெஸ்ட் வந்து ஜூன் மாதம் 23ஆம் தேதி நடந்தது. அதோட ரிசல்ட்டும் வெளியே வந்துடுச்சு. அதில் வந்து பாதி பேர் தான் வந்து 800 பேருக்கு மேலே தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த 1500 பேர் வந்து 800 பேர் தான் பண்ணியிருக்காங்க. இங்கே எதை பார்க்கணும்னா நீதிமன்றம் எப்படி செயல்பட்டு இருந்தால் பார்க்கணும். இந்த வழக்கு விசாரிச்ச நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஜூலை 6ஆம் தேதி வந்து இந்த மாணவர்களுக்கான கவுன்சிலிங் வந்து நடைபெறணும் முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி விசாரிச்சா அது நடக்காது, அதுக்கு எதனா பாதிப்பு வரும். அதனால இந்த வழக்கு போட்டாங்களே அதெல்லாம் வந்து ஜூலை 8ஆம் தேதி வந்து விசாரிக்கிறதா வந்து தள்ளி வச்சு. அப்ப என்னத்துக்கு நாங்க வந்து மாணவர்கள் எல்லாருமே வந்து வழக்கு தொடுத்தாங்க, இது முறைகேடு நடந்திருக்குது, இங்க அநீதி இழந்திருக்குது, நடந்திருக்குது, அதை நீங்க விசாரிச்சு முறையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதால தான் வழக்கு தொடுத்தாங்க.
ம் கண்டிப்பா.
ஆனா தேசிய தேர்வு முகமையோட கூட்டு வச்சு உச்சநீதிமன்றமும் வந்து இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டிருக்கு. பல்வேறு போராட்டங்கள், இது வரைக்கும் நீட்டு எதிர்த்து வந்து யார் போறாங்கன்னா Tamilnadu மாநிலமும் Tamilnadu மாணவர்களும் தான். ஆனால் இந்த டைம் வந்து பல்வேறு மாநிலங்கள்ல, India வில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் நீட் எதிர்த்து வந்து போராட்டம் பண்ணாங்க.
ஆமாம், ஆல் ஓவர் India லையும் வந்து போராட்டம் பண்ணாங்க.
ஆமாம், இந்த தேர்வு நடந்த சென்டர்ஸை பற்றிலாம் நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ஓ
குறிப்பாக வந்து இந்த ஹரியானாவில் 6 பேர் வந்து முழு மதிப்பெண் எடுத்தாங்க இல்லையா, ஒரே சென்டர் சார்ந்தவங்க. அந்த சென்டர் யாரோடையது அப்படின்னா அது ஒரு பிஜேபி ஆளோடது.
ஓ
அதாவது எந்த சென்டர் நடந்ததுன்னா ஹர்தயால் பப்ளிக் ஸ்கூல்ல தான் வந்து இந்த சென்டர் போட்டிருந்தாங்க நீட் தேர்வு. இதோட தலைவர், இந்த ஹர்தயால் பப்ளிக் ஸ்கூலோட தலைவர் யாருன்னா அனுராதா யாதவ். இவங்க யார் அப்படின்னா பிஜேபி ஆள். பிஜேபிக்காக தன்னுடைய ஃபேமிலியோடு போயிட்டு துண்டு பிரசுரம் கொடுத்து பிரச்சாரம் பண்றவங்க தான் இவங்க. தேர்தலின் போது இல்லை மற்ற நிகழ்வுகளின் போது பிஜேபியோட இதுல தான் நடந்திருக்குது.
ஓஹோ,
இவங்களோட மருமகனும் பிஜேபி தான். அவங்க மருமகன் வந்து பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சா அப்படின்ற அமைப்போட மாவட்ட தலைவர், அந்த ஜார்ஜர் மாவட்ட தலைவர் அவர். அவங்களுடைய மனைவியும் வந்து அந்த அனுராதா யாதவ், அது அவருடைய பொண்ணு இந்த சேகர் யாதவோட மனைவி. இவங்களும் வந்து பிஜேபிக்காக இப்போ சென்றாண்டு நடந்த, அதாவது கடந்த நாடாளுமன்ற கவுன்சில் எலெக்ஷன்ல வந்து போட்டிடுறதுக்காக வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து சீட்டு கொடுக்கல.
லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு.
ஆமா, இதெல்லாம் வந்து தரவு, அந்த சென்டரோட தரவு, அதோட பின்னணி. அப்பதான் வந்து இதுல ஏன் முறைகேடு நடந்தது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப இங்க திட்டமிட்டே பண்ணப்பட்டிருக்குது. குறிப்பா வந்து இந்த ஹரியானா மாநிலத்துல குறிப்பா 3 ஸ்கூல்ல வந்து சென்டர் நடந்திருக்கு இந்த நீட் தேர்வுக்கான சென்டர். இந்த ஹர்தயா பப்ளிக் ஸ்கூல், அப்புறம் விஜயா சீனியர் செகண்டரி ஸ்கூல், அப்புறம் வந்து எஸ்ஆர் செஞ்சுரி பப்ளிக் ஸ்கூல். இந்த 3 சென்டர்லாம் நடந்தது. 2 சென்டர்லையும் வினாத்தாள் வந்து நேரமாகி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் வந்து கருணை மதிப்பெண் அளிச்சு.
கருணை மதிப்பெண் கொடுத்தாங்க. ஆமாம் ஆமாம்
அப்போ கருணை மதிப்பெண் அளிச்சா வினாத்தாள் நேரமான எல்லாருக்கும் கருணை மதிப்பெண் கொடுக்கணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இங்கே அதையும் நடக்கல. எங்க என்ன நடந்ததுன்னா அந்த விஜயா சீனியர் செகண்டரி ஸ்கூல்ல வந்து யாருக்குமே வந்து கருணை மதிப்பெண் அளிக்கப்படலை. இந்த ஹர்தயால் பப்ளிக் ஸ்கூல்ல எழுதணும் சென்டர்ல எழுதுனாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் தான் கருணை மதிப்பெண் அளிக்கப்பட்டது. அங்கேயும் எல்லாருக்கும் அளிக்கப்பட்டதுன்னா அங்கேயும் எல்லாருக்கும் அளிக்கப்படல. அங்க அந்த தேசிய தேர்வு முகமைக்கு விண்ணப்பிச்சாங்களோ, யார் யார் விண்ணப்பிச்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அளிக்கப்பட்டிருக்குது.
ஓ,
அப்ப இதுவே மிகப்பெரிய சந்தேகம். நீ கருணை மதிப்பெண் அளிக்கப்பட்டா எல்லாருக்கும் தானே போட்டிருக்கணும், அதே விண்ணப்பிச்சவங்க மட்டும் போறாங்க. அப்ப விண்ணப்பிச்சவங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்ப அந்த தள்ளி வச்சாங்களே அந்த வழக்கு, அதான் சொன்ன இல்லையா, அந்த நீதிபதிகள் வந்து 8ஆம் தேதி தள்ளி வச்சாங்க அப்படின்றது. நேற்று தான் 8ஆம் தேதி அது சந்திரசூட் தலைமையில வந்து நடந்திருக்குது. மீண்டும் அந்த வழக்கு வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கான எதிரான போராட்டங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. அது வழக்கு வந்து விசாரிக்கும் போது தான் தெரியும். ஆனால் இந்த இதுல வந்து உச்சநீதிமன்றத்தோட அந்த விசாரணையோ இல்லை அவங்களோட இதுவோ வந்து தேசிய தேர்வு முகமை பாதுகாக்கிற மாதிரி தான் இருக்கு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு, அவங்க பக்கம் நின்று வேலை செய்யற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. பார்ப்போம் என்ன நடக்குது.
முறைகேடுக்குள்ள பல ட்விஸ்ட் இருக்கும் போல இருக்கு.
ஆமா ஆமா,
இன்னைக்கு வந்து நீட்டை எதிர்த்து பலதரப்பட்ட மாணவர்கள் பல்வேறு எல்லா ஜனநாயக சக்தியிலேருந்து மாணவர்கள் வந்து போராடிட்டு இருந்தாங்க. குறிப்பா வந்து இந்த முறைகேடுக்கு அப்புறம் Tamilnadu ல சில மாநிலங்கள் வந்து நடந்துட்டு இருந்த போராட்டம் ஆல் ஓவர் India லையும் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். பல இடத்துல வந்து போராட்டம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இவங்களோட கோரிக்கையெல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட்டை ரத்து செய்யணும், கல்வி வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும், அப்புறம் மறு தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த தேசிய முகமையை வந்து கிளைக்கணும்னு சொல்றாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் எப்படி தோழர் பாக்குறது?
அது இந்த கோரிக்கையெல்லாம் வந்து நல்ல கோரிக்கை தான், வரவேற்கின்ற கோரிக்கை தான். அதாவது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணுன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
சரிங்க தோழர்.
அதே மாதிரி வந்து நீட்டு தேர்வு ரத்து செய்யணுன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி தேசிய தேர்வு முகமையை வந்து கலைக்கணுன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இது மட்டுமே வந்து இதோட நிறுத்திக்கலாமா அப்படின்னா அப்படி நிறுத்திக்க முடியாது தோழர்.
இது தீர்வாகாது அப்படின்னு சொல்ல வரீங்க.
இது மட்டுமே தீர்வா இல்ல, இது வேண்டும், இது முக்கியமானதுதான்.
ஓகே ஓகே, இதுவும் ஒரு தேவையான கோரிக்கை தான்.
ஆனா ஆமா கோரிக்கை தான். ஆனா இது மட்டும் இதுவே வந்து போதுமான கோரிக்கையா இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். குறிப்பா ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இன்னைக்கு கல்வி என்பது என்னவா மாறின்னு இருக்குது அப்படின்றத நம்ம பேசணும். குறிப்பா கல்வி என்பது இன்னைக்கு கார்பரேட் மயமும் டிஜிட்டல் மயமா தான் ஆயின்னு வருது. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு தொழிற்சங்கத்துல எப்படி வந்து அங்க தொழிற்சங்கத்துல ஒரு வேலை செய்யற, அதாவது ஒரு கார் கம்பெனி எடுத்துங்க, ஒரு கார் தயாரிக்கிறான்னா அந்த காரோட டயர் வந்து ஒரு இடத்துல தயாரிக்கிறது, அந்த காரோட டோரை வந்து ஒரு இடத்துல தயாரிக்கிறது, அதே மாதிரி கண்ணாடி ஒரு இடத்துல தயாரிக்கிறது. இப்படி வந்து தனித்தனியா பிரிச்சுட்டு இதெல்லாமே வந்து ஒவ்வொரு துறையா தனித்தனியா பிரிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தொழிற்சங்கம் எடுத்தீங்கன்னா அந்த வேலையாட்கள் சாப்பிட்ற இது வந்து ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட கொடுக்குறது, அதே மாதிரி அவங்க ஏத்தின்னு போற வாகனத்தை வந்து ஒரு கான்ட்ராக்டர் கொடுக்குறது, இப்படி வந்து தனித்தனியா ஒவ்வொன்றும் ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட அல்லது ஒவ்வொரு துறையா வந்து பிரிக்கிறாங்க. இதுதான் நீங்க கல்வியிலையும் ஆயின்னு இருக்குது அப்படின்றதான் முக்கியமான விஷயம். எல்லாத்தையும் ஒரு கல்வியை பாட படிப்பை வந்து தனித்தனியா பிரிக்கிறது, தனிச்சிறப்பு மையமாக்குறது. குறிப்பா இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு நான் முதல்வன் எடுத்துக்கலாம். நான் முதல்வன் வந்து அது வந்து மைக்ரோசாஃப்ட்டுக்கான ஒரு நாலேஜுக்கான ஒரு பாடம். அதை வந்து என்ன பண்றான், நீங்க வந்து சம்மந்தமே இல்லாத பல்வேறு மாணவர்கள், பல்வேறு கோர்ஸ் படிக்கிற மாணவர்கள், அது எல்லாமே வந்து கட்டாயமா நீங்க படிக்கணும் அப்படின்ற ஆக்குறது. அதுக்குன்னு ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட அதை பொறுப்பு கொடுத்துட்டு அந்த தனியார் நிறுவனம் வந்து எடுத்து நடத்துறது அப்படின்றத மாதிரி இருக்கு. ஒவ்வொரு துறையும் பிரிக்கிறது, எல்லாத்தையும் தனியா பிரிச்சுட்டு அது வந்து ஒரு மொத்தமா வந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுக்குறது அப்படின்றதான். அப்ப இதெல்லாம் எதிர்த்து நம்ம பேசணும். தனியார் மயத்தோட கார்பரேட் மயத்தோட விளைவு தான் இன்னைக்கு வந்து நீட் தேர்வு வந்து கொண்டு வந்ததா இருக்கட்டும், அது வந்து அதுக்கான கற்பித்தல் வந்து அந்த பப்ளிக் ஸ்கூல், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் நடக்காம அதுக்குன்னு ஒரு கோச்சிங் சென்டர் உருவாக்குனதா இருக்கட்டும், இது எல்லாமே கார்பரேட் மயத்தை சார்ந்த நடவடிக்கை தான். இதோட விளைவு அதுதான். அப்ப நம்ம இதை பத்திலாம் பேசணும். முக்கியமா இதை பத்தி இந்த கோரிக்கைகள் என்பது இப்படி வந்து மாறணும். கார்பரேட் மயத்தை வந்து எதிர்க்கிறது, டிஜிட்டல் மயமாக்குறது எதிர்க்கிறது. இன்னைக்கு டிஜிட்டல் மயமாக்கம் கொண்டு வராங்க. 40% நீங்க கட்டாயமா வந்து டிஜிட்டல் மயமாக்குறதுலாம் வந்து பேசி ஆகணும், நடத்தி ஆகணும். அப்ப இதனால என்ன ஆகும், ஆசிரியர் வந்து பாதிப்படைவாங்க, மாணவர்கள் வந்து அந்த கற்பித்தல் திறன் வந்து சுத்தமா இல்லாம போகும், பல்வேறு நடவடிக்கைகள், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
டிஜிட்டல் மயமாக்கத்துக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு
அப்ப கல்வியை வந்து மாநில பட்டியல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கல்வியை வந்து மாநில பட்டியல கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்தாச்சு.
கார்பரேட் மயத்தை கைவிடுவீங்களா?
கார்பரேட் மையத்தை பத்தி ஏன் பேசணும்? இப்ப பேசணும்ல, அதை பத்தி பேசணும்ல. இன்னைக்கு கல்வி வந்து பொதுப்பட்டியல் இருக்குது, மிகப்பெரிய பிரச்சனை தோழர், அதுல மாற்று கருத்து இல்லை தோழர்.
சரி,
ஆனாலும் வந்து நீங்க புதிய கல்விக் கொள்கை வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது, அதை எதிர்க்கிறன்ற பேர்ல நீங்களும் வந்து இங்க வந்து என்ன பண்றீங்க, நீங்க வேற ஒரு பேர்ல நீ கார்பரேட் மயமாக்கி பண்ணிருக்கீங்க. அப்ப கார்பரேட் மயத்தையும் எதிர்த்து நம்ம இங்க பேசணும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம் அப்படின்றதான் பாக்குறோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு கார்பரேட் மயத்தோட விளைவு என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கிட்ட, ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட வந்து எக்ஸாம் நடத்துறது வந்து ஒப்படைச்சிடறாங்க. உதாரணத்துக்கு வந்து எடு டெஸ்ட்ன்ற நிறுவனத்தை எடுத்துக்கலாம். அது வந்து குஜராத்தை சார்ந்த ஒரு நிறுவனம். அது மிகப்பெரிய இதுக்கு முன்னாடி ஊழல்லாம் மாட்டி அதை தடையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க பீகார்ல அப்படின்றது. இந்த வாட்டி வந்து உத்தரப்பிரதேசல வந்து அது தடை விதிச்சிருக்கிறாங்க. குறிப்பா இந்த ஆண்டு பிப்ரவரி மாசம் நடந்த, அதாவது பிப்ரவரி 17, 18 நடந்த கான்ஸ்டபிள் போஸ்ட் எக்ஸாம், அந்த இதுல வந்து கிட்டத்தட்ட 63,244 பேர் வந்து வேகன்சி. அதுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து 42 லட்சம் பேர் உத்தரப்பிரதேசல. இதுவே மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. என்னடா அவ்வளவு பேர் அப்ளை பண்ணிக்கிறாங்க, இவ்வளவு வேகன்சியா இருக்குன்றது. இந்த தேர்வுல என்ன நடந்ததுன்னா, வினாத்தாள் வந்து கசிவு ஏற்பட்டிருக்கு.
இந்த தேர்வுலையும் வினாத்தாள் கசிவு.
இந்த தேர்வை நடத்தி முடிக்கிற பொறுப்பு யார்கிட்ட கொடுத்தாங்கன்னா, இந்த எடு டெஸ்ட் நிறுவனத்துக்கு தான் கொடுத்தாங்க.
ஓ,
அவங்க தான் நடத்தி முடிச்சு இது பண்ணணும். தேர்வு வினாத்தாளும் அவங்க தான் தயாரிக்கணும், அவங்க நடத்தி முடிக்கிறது அவங்களுடைய பொறுப்பு தான். ஆனா இந்த பொறுப்பு கொடுத்த இந்த தேர்வு தான் வந்து மிகப்பெரிய வினாத்தாள் கசிவு ஏற்பட்டது. மிகப்பெரிய போராட்டங்க உத்தரப்பிரதேசல இந்த எக்ஸாம் தேர்வு கசிவு ஏற்பட்டதுனால. ஏன்னா ஆமா, அதே மாதிரி இந்த எடு டெஸ்ட் நிறுவனம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இதோட பேர் வந்து அது கிடையாது.
திருடங்கையிலே சாவி கொடுத்தா என்ன ஆகும்?
என்னன்னா இதோட பேர் வந்து கான்ஃபியூஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்றதுதான் இதோட இதுக்கு முன்னாடி பேர். 2017க்கு முன்னாடி.
தடை பண்றதுக்கு முன்னாடி அது.
ஆமா, 2017 வந்து ஏன் தடை பண்ணாங்க அப்படின்றது முக்கியமான விஷயம். 2017 Bihar staff selection commission exam வந்து நடந்தது. அந்த எக்ஸாம்ல மிகப்பெரிய அளவுல வந்து மோசடி நடந்தது. அங்கேயே வந்து வினாத்தாள் கசிவு வந்து ஏற்பட்டது.
ஓ
அப்போ இதை ஒட்டி அங்க இருக்கிற கலெக்டரையும் வந்து சிறையில் அடைச்சாங்க. இந்த எடிட்டர்ஸ் நிறுவனத்தோட சேர்மன் வினித் ஆர்யா அவரையும் வந்து சிறையில் அடைச்சாங்க. இந்த நிறுவனத்துக்கு பீகார்ல வந்து 3 ஆண்டு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. 3 ஆண்டு தான். ஒரு ஃபோர்ஜரி பண்றான், இவன் ஒரு ஃப்ராட் தனம் பண்றான், இவன் மிகப்பெரிய மோசடி ஈடுபடுறான், அந்த நிறுவனத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும்ல. ஆனா 3 ஆண்டு மட்டும் தான் தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் அவர் சிறைக்கு போயிட்டு வந்த பேரு எடிட்டர்ஸ்ன்ற பேர்ல மீண்டும் அதே வேலையை தான் வந்து செஞ்சுன்னு இருக்காங்க. மிகப்பெரிய மோசடிலாம் நடந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அதுக்கு பின்னாடி கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து இந்த பீகார்ல இருக்கிற ஸ்கூலுக்கு வந்து இடைநிலை ஆசிரியர்கள் எக்ஸாம் வந்து நடந்தது. அந்த இடைநிலை ஆசிரியர் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட 5657 பேருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாஸ் பண்ணதா அறிவிச்சிட்டாங்க.
ஓ,
இந்த தேர்வு நடத்துறது இந்த எடிட்டர்ஸ் நிறுவனம் தான். இதுக்கு ரிசல்ட் இது பண்றோம், தேர்ச்சி பெற்றதா ரிசல்ட் அறிவிக்கிறது யார்கிட்ட தான் பொறுப்பு?
அதே நிறுவனம் தான்.
அதே நிறுவனத்துக்கு தான் பொறுப்பு இருக்குது. அப்ப இவங்க இங்க 5657 பேர் வந்து தேர்ச்சி பெற்றதா அறிவிச்சாங்க இல்லையா? இந்த 5657 பேரும் மினிமம் மார்க்கை எடுக்கல, குறைந்தபட்ச மார்க் கூட எடுக்கல.
ஓ,
அப்ப எவ்வளவு பெரிய மோசடி இது, எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப இந்த நிறுவனம் இந்த டெஸ்ட் மட்டும் தான் நடத்துதா அப்படின்னா கிடையாது.
அதுவும் இல்லை.
இந்த நிறுவனம் மிகப்பெரிய பெரிய பெரிய எக்ஸாம்லாம் நடத்துது. குறிப்பா வந்து உத்தரப்பிரதேச துணை சேவைகள் தேர்வு ஆணையம் அதோட எக்ஸாமு, குஜராத் தேசிய சட்ட பல்கலைக்கழகம் தேர்வு அது, அதுக்கப்புறம் வந்து பாரத் எலக்ட்ரானிக் நிறுவனம் எக்ஸாம், அது என்னன்னு தெரியும், இவிஎம் மிஷின் தயாரிக்கலாம் அந்த நிறுவனம் தான், அதுக்கும் வந்து எக்ஸாம் இவங்க தான் நடத்துறாங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி வந்து ஹரியானா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி அதோட எக்ஸாமும் இவங்க நடத்துறாங்க. அப்புறம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சியில் இருக்கிறது, நம்ம Tamilnadu டில் திருச்சியில் இருக்கிற நிறுவனத்துக்கு டெஸ்ட்டும் இவங்க தான் எடுக்கிறாங்க. அதுக்கான வேலையாட்கள் இது பண்றதும் இவங்க தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பவர் சிஸ்டம் ஆபரேஷன் அதோட தேர்வு இவங்க தான் எடுக்கிறாங்க. ராஜஸ்தான் மத்திய பல்கலைக்கழகத்தோட தேர்வும் இவங்க தான் நடத்துறாங்க. அப்புறம் புனே பல்கலைக்கழகத்தோட தேர்வும் இவங்க தான் நடத்துறாங்க. அப்புறம் மத்திய மனநல நிறுவனம் அதோட தேர்வும் இவங்க தான் நடத்துறாங்க. குறிப்பா வந்து இங்க என்னன்னா ராணுவ நல கல்வி சங்கம், ராணுவத்துக்கும் இவங்க தான் தேர்வு நடத்துறாங்க.
ஓஹோ,
அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு நிறுவனம் தான் அந்த எஜுகேஷன் நிறுவனம்.
இது இந்த முறைகேடுகள்லாம் வந்து ஈடுபட்டு 3 நாடுகள் தடை செய்யப்பட்ட இந்த நிறுவனம் ராணுவ தேர்வை தான் நடத்துது.
ஆமா, நடத்துறாங்க.
சூப்பர்.
அப்ப இப்ப சந்தேகம் வருது இல்ல, இவ்வளவு முறைகேடு நடந்து ஏன் வந்து ஒன்றும் தண்டிக்கப்படல, ஏன் வந்து உங்க நிறுவனம் செயல்பட்டு இருக்குன்னு அப்படின்னா இதுக்கு பின்னாடிதான் இருக்குது. இந்த நிறுவனம் என்பது ஒரு RSS ஓட நிறுவனம்.
தெரியுது.
அதனாலதான் இவர் இந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான இவ்வளவு முறைகேடுகள் நடந்தும் எந்த விதமான தண்டிப்பும் இல்லாம சுதந்திரமா வந்து செயல்படுறது காரணம் RSS காரர் தான். ஏன் RSS காரன் சொல்றேன்னா, இந்த வினித் ஆரியான்ற இருக்கார் இல்லையா, இவருடைய அப்பா தான் வந்து சுரேஷ் சந்திர ஆர்யா. இவர் வந்து ஆரிய சமாஜ் அப்படின்ற ஒரு RSS அமைப்பு, அந்த ஆமா RSS ஓட மூதாதையர் இவரெல்லாம்.
நேரடி RSS பிரமுகர் அவரு
இந்த அமைப்பு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 200 வருஷம் ஆகுது. இதோடைய பிரச்சார அமைப்பு, சர்வதேச பிரச்சார அமைப்பு, சர்வதேசிய பிரச்சார பிரதிநிதி சபா அப்படின்ற ஒரு அமைப்பு. அதோட தலைவர் தான் யாரு, இந்த வினித் ஆரியாவுடைய அப்பா சுரேஷ் சந்திர ஆர்யா என்பவர். இவர் அந்த நிறுவனம் அவர் தான் இந்த அமைப்போட தலைவர்.
தலைவர்.
2016 அமர்த்தப்படுறாரு இந்த இது. இவர் வந்து இந்த ஆரிய சபான்னு இருக்கு இல்லையா, இந்த அமைப்போட 200வது வருஷத்தை வந்து கொண்டாடுறதுக்கு வந்து மிகப்பெரிய நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணாரு. அந்த நிகழ்ச்சியில ராம்நாத் கோவிந்த், அப்புறம் நம்ம நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அதுல பங்கேற்றதெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்கது. அப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, RSS ஒரு பக்கம் வந்து கார்பரேட் மயமாக்குறது மூலியமா வந்து அவருடைய முதலாளிகள் அவர்கள் வந்து நிறுவனத்தை வந்து திறந்து விடுறது, கோச்சிங் சென்டர் திறந்து விடுறது. அதே மாதிரி தனக்கு தேவையான ஆட்களை இவங்க வந்து உள்ள போகுது. இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு வந்து RSS வந்து இருக்கின்ற அனைத்து அதிகார அமைப்புல வந்து RSS இருக்கிறான்றது, அதுக்கு இதுவும் ஒரு வழிதான்.
மிகப்பெரிய வழிகாட்டு வழியா இருக்கும் போல இருக்கே.
ஆமா
ஏன்னா இப்போ நீங்க சொல்ற ரேஷியோ எப்படி பாத்தீங்கன்னா, அந்த பள்ளியா இருக்கட்டும், இந்த நிறுவனமா இருக்கட்டும், ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு பள்ளிக்கு பின்னாடியும் இருக்கிறது ஃபுல்லா RSS BJP ஆட்களா தான் இருக்காங்க அப்படிங்கிறது பட்டவத்திரமா இருக்கு.
ஆமா
இது மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலுமா கூட இருக்குது.
ஆமா
ஏன்னா அந்த நடந்த நிறுவனங்கள ஒரு ஆள் இருந்தா பரவாயில்ல, அந்த ஃபேமிலியே வந்து RSS பின்புலம் BJP பின்புலத்தை கொண்டுதான் இருக்குதுங்கிறது குறிப்பிட்ட விஷயமா இருக்குது.
ஆமா தோழர். இப்ப RSS காரன் வந்து ஒரு நிறுவனம் நடத்துறான், அவன் வந்து யாரை வந்து எடுப்பான்?
RS
result அறிவிக்கிற அதிகாரமும் இவனுக்கு தான் இருக்குது. கொஸ்டின் பேப்பர் தயாரிக்கிற அதிகாரமும் இவனுக்கு தான் இருக்குது. இவன் வந்து நினைச்சா வந்து அவனோட சென்டர்ல நடக்குது, அவனோட சென்டர்ல வந்து பிஜேபி சென்டர்ல நடக்குது. அப்ப அவனுக்கு தேவையான ஆட்களை வந்து சொல்லி விடலாம், இல்லை அவனுக்கு தேவையான ஆட்களுக்கு வந்து வினாத்தாளை விற்கலாம், இல்லை அவனுக்கு தேவையான ஆட்களை இவன் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டிங்கும் அமர்த்தப்படலாம். அப்போ
அதானே இப்ப வந்து நீட் முறைகேடுங்கிறது அதனாலதான் நடத்தப்பட்டிருக்கு
நடந்திருக்கு. அதுவும் ஒரு காரணம். அப்படி இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மாஃபியா கும்பல் இருக்கு. இந்த கார்பரேட் மயம், கல்வியில கார்பரேட் மயம், அது பின்னாடி மிகப்பெரிய RSS mafia கும்பல் வந்து இருக்கு. இது ஒரு கும்பலின் ஆட்சி தான். இன்னைக்கு வந்து பாசிசம் வந்து அரங்கேறதுக்கு முன்னாடி ஒரு கும்பலின் ஆட்சி நடைபெறும் அப்படின்றதான். அப்ப இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய மோசடிகள் நடந்தும் இன்னைக்கு வந்து சுதந்திரமா இயங்கின்னு இருக்குது, நிறுவனம் இயங்கின்னு இருக்கு அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
இந்த நிறுவனங்கள்லாம் இன்னும்
குஜராத்ல கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுல வந்து 14 முறை வந்து வினாத்தாள் கசிவு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி India முழுக்க 10 ஆண்டுகள்ல 70 முறை வந்து வினாத்தாள் கசிவு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா குஜராத்ல வந்து அடிக்கடிக்கு நடக்கிற ஒரு நிகழ்வா அந்த இது மாறி இருக்குது அப்படின்றதான். அது ஆமா இருக்கு.
இயல்பான ஒரு போக்காவே இருக்கு வினாத்தாள்.
இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா கண்டு காணாம இருக்கிறாங்க. காரணம், இது ஒரு RSS நிறுவனம் எடுத்து நடத்துற ஒரு தேர்வு அப்படின்றதுனால வந்து இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை நாம் வந்து புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம்.
இப்போ வந்து இவ்வளவு பிரச்சனைகளை பத்தி நம்ம விவாதிச்சோம், பல நிறைய அதிர்ச்சிட்டும் தகவல்லாம் சொன்னீங்க. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வா இருக்கும், என்ன தீர்வு நம்ம வந்து முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அதான் சொல்றாரு, இந்த கல்வி கார்பரேட் மையத்தோட தொடக்கம் இது எங்கிருந்து தொடங்குதுன்னா 1990கள்ல கொண்டு வந்த தனியார் மயம் தாராளமயம் உலக மயம் கொள்கையின் அடிப்படையில் தான் இது வந்து இன்னைக்கு அரங்கேறி வருது. தனியார் மயத்தினுடைய உச்சகட்டம் தான் கார்பரேட் மயம். இன்னைக்கு கார்பரேட் மயத்தை நோக்கி தான் இன்னைக்கு வந்து கல்வி வந்து போயின்னு இருக்கு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அதிகாரம் யாருக்கு அப்படி இருக்குன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு தான் இருக்குது. நாடாளுமன்றத்துக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்குன்னு நம்ம வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இது எதுக்குமே கட்டுப்படாத ஒரு ஆணையம் தான் அல்லது ஒரு துறை தான் வந்து இந்த தேசிய தேர்வு முகமை PM. அப்படின்னா இந்த மாதிரி ஆணையங்களை உருவாக்கி ஒவ்வொரு கும்பல்கிட்டையும் மிகப்பெரிய அதிகாரங்களை வந்து கொடுக்குறாங்க. மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் அதை கேள்வி கேட்க முடியாது, நாடாளுமன்றங்கள் அதை கேள்வி கேட்க முடியாது. அப்ப அதிகாரங்கள் மொத்தம் இங்க குவிக்கப்படுது. அதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய மோசடிகள், இவ்வளவு பெரிய RSS ஊடுருவல்கள், RSS நிறுவனமே எடுத்து நடந்தது இவ்வளவு பெரிய இதுதான். அப்ப இன்னைக்கு கல்வி என்பது என்ன பண்றதுன்னா சிதைக்கப்பட்டிருக்குது. கல்வி கட்டமைப்பு இங்க சிதைக்கப்பட்டிருக்குது. கல்வி இன்னைக்கு வந்து வேற திசையை நோக்கி கார்பரேட் மையத்தை நோக்கி போயின்னு இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் மாற்று என்ன அப்படின்னா மாற்று கட்டமைப்பு வேணும், மாற்று கல்வி கட்டமைப்பு, மாற்று கல்வி கொள்கை வேணும். குறிப்பாக இந்த கும்பலின் ஆட்சி, ஒரு கும்பலின் ஆட்சி, அதை நான் முன்னாடி சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு பாசிசம் அரங்கேறதுக்கு முன்னாடி ஒரு கும்பலின் ஆட்சி தான் நடக்கும். இன்னைக்கு வந்து ஒரு கும்பலின் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த கும்பலுக்கு எதிராக, இந்த கும்பலின் ஆட்சிக்கு எதிராக, இந்த பாசிசத்துக்கு எதிராக பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு தான் தீர்வாக இருக்க முடியும். இன்னைக்கு மாற்று கல்வி கட்டமைப்பு கட்டாயம் வேணும், மாற்று கல்விக் கொள்கை கட்டாயம் வேணும். நாம் அனைவரும் அதை நோக்கி வந்து பயணிக்கணும். இன்னைக்கு வந்து கல்வி வந்து மாநில பட்டியல கொண்டு வரணும், இன்னைக்கு வந்து நீட்டை ரத்து செய்யணும் என்ற கோரிக்கையோட இந்த கோரிக்கையை முன் வச்சு இன்னைக்கு வந்து மாற்று கல்விக் கொள்கை வேணும், மாற்று கல்வி கட்டமைப்பு வேணுன்ற கோரிக்கையோடு நம்ம வந்து அதை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டியிருக்குதுன்றதான் முக்கியமான விஷயம்.
இன்று நீட் முறைகேடு மற்றும் அதன் பின் RSS mafia கும்பல் பற்றி பல்வேறு நிகழ்வுகளையும் பல்வேறு தரவுகளையும் நம்மளோட பகிர்ந்து கொண்ட தீரன் தோழருக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.